FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சி.
சார், சமீப காலமாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் ஆன்டி டிஎம்கே ஸ்ட்ராங்காக பண்றாரு. பட் ஆனால் அவர் கட்சி வந்து அந்த அளவுக்கு ஆன்டி டிஎம்கே இருக்காங்களா அப்படின்னு தெரியல. அது ஏற்கனவே நீங்கள் முன்ன பதிவு பண்ணியிருக்கீங்க, மோடிக்கு வந்து இந்த 22 எம்பிக்களுக்கு மேலே ஒரு கண்ணு இருக்குன்னு. ஸோ எப்படி பார்க்குறீங்க அண்ணாமலையோட அரசியல்?
அண்ணாமலை அரசியல் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்.
ம்
கடைசியா 77ல பாராவும் மூப்பனாரும் 37.5% வாக்குகள் எடுத்தாங்க. கம்யூனிஸ்ட் ஓட்டை கழிச்சிட்டா கூட 34% வாக்குகள் வந்து ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் காமராஜ் சொன்ன அந்த வார்த்தைக்கு தக்கன வந்து தேசிய கட்சிகள் வாக்கு விழுந்திருந்து. அண்ணாமலை அந்த மாதிரி ஒரு தேசிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அந்த ஓட்டர்ஸை ஏம் பண்ணி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற இதை வந்து முன்னெடுக்க முயற்சி பண்ற மாதிரி தான் தெரியுது. அந்த வகையில திராவிட இயக்க கட்சியோட கூட்டணி போனா 2% ஓட்டுக்கு போயிரும்னு சொல்றாரு. 10% கீழே உள்ள சீட்டை கண்டஸ்ட் பண்ணனால என்ன லாபம்னு கேட்கிறாரு. இதுதான் அமித்ஷாவும் உள்ளாட்சி தேர்தலில் காட்டினாரு, சொன்னாரு. அது அவங்க 44% இடத்துல கண்டஸ்ட் பண்ணி 5% ஓட்டு எடுத்து அண்ணாமலை மொத மொத பாஜகவை ஒரு திராவிட கட்சிக்கு எதிராக சாதிச்சாரு. ரெண்டாவது என்டிஏ 18%, அது அதிமுக 20.4%ன்னு 10, உனக்கு 10ன்னா எனக்கு 9, உனக்கு 20ன்னா எனக்கு 18, உனக்கு 100ன்னா எனக்கு 90, உனக்கு 110ன்னா எனக்கு 99ன்னு அந்த மோடி கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் எடப்பாடியோட கூட்டணி போனா 100 90ன்னு தான் போனோம். அந்த அளவுக்கு நமக்கு பலம் இருக்கு. நம்ம ஹரியானாவும் மகாராஷ்டிராவும் ஜெயித்திருக்கோம், இன்னும் மேலே போயிட்டு இருக்கோம். அவர் டிக்ளைனிங் ஃபோர்ஸுங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து அவர் 2% 10% சீட்டு இருக்கிறதுன்னா அதிமுக கூட்டணி வந்தா ஸ்ட்ராங்கா 10:9ன்னு பேரம் பேசணும், என்டிஏ வாட்டு பேரம் பேசணுங்கிற அந்த உள்ள கிடைக்கையை தான் அவர் வெளிப்படுத்துறாரு. மேலும் அந்த கூட்டணி வர்றதுல அவருக்கு விருப்பம் இல்லைங்கிறத அந்த கோவை குண்டு வெடிப்பை வச்சு இந்துத்துவாவை கையில் எடுக்கிறாரு. திருப்பரங்குன்றத்துல இந்துத்துவா கையில் எடுக்கிறாரு. டாஸ்மாக்கு எதிராக வராரு, HRNCக்கு எதிராக வராரு. அந்த 3 இஷ்யூவும் திராவிட கட்சிகள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. கோயம்புத்தூர், டாஸ் இது HRNC, Thiruparankundram. திருப்பரங்குன்றத்தெல்லாம் எடப்பாடி தன் நிலைப்பாட்டை பண்ணிட்டாரு. SDPI கூட முபாரக் கூட கூட்டணி வச்சிருக்கிறவர் தன்னோட நிலைப்பாட்டை அவர் தெளிவுபடுத்திட்டார். செல்லூர் ராஜு மூலமா, ராஜன் செல்லப்பா மூலமா பண்ணிட்டாரு. ஸோ இந்த இஷ்யூஸை கையில் எடுத்து நம்ம அண்ணா ஜெயலலிதாவை கையில் எடுத்து கூட்டணி அடிச்சார்ல, அப்ப இந்த இந்துத்துவா கையில் எடுத்து கூட்டணி வராம இருக்கக்கூடிய வேலையை பார்க்கிறார்.
சரி சார், ஓகே
வந்தா 10:9 வரணும்னு கொண்டு வர்றாரு.
ஓகே. இப்போ வந்து அண்ணாமலை மீது பலர் வைக்கிற பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வந்து பாஜகவுக்கு 24 எம்பிக்கள் வர வைக்கிறதுக்கான வேலையை அவர் செய்யலை. கூட்டணிக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணி அவர் அந்த ஒரு கூட்டணியை ரீட்டைன் பண்ணியிருந்தாருன்னா பாஜக ஒரு 10 சீட் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற அந்த அந்த அணி ஜெயிச்சிருக்கலாம்.
அது ஒரு யூகம். இவன் யூகத்தை தாண்டி நான் யூகத்தை சொல்றேன். அப்படி யூகம் சொல்றவங்களாம் என் முன்னாடி கொண்டு நிறுத்து நான் சொல்றேன், பாஜக அண்ணா சேர்ந்தா 50% ஓட்டு போயிருக்கும்பா.
நான் சொல்றதாம்பா கரெக்டு, பாஜக அதிமுக சேர்ந்தா சீமான் 12% பேர் பார்ப்பா, நான் சொல்றதாம்பா கரெக்டு, நீ சொல்றது என்ன கரெக்டா, நீ சொல்ற யுகத்தை எல்லாரும் ஒத்து போறதுக்கு காதுல பூச்சுத்திரம் வச்சிருப்பான், அவங்ககிட்ட போய் சொல்லு. ரவீந்திர துரைசாமி சொல்றான், பாஜக அதிமுக சேர்ந்தா 50% மேல மு க ஸ்டாலின் பேர் பார்ப்பல, சீமான் 12% வந்திருப்பாப்ல. முடிச்சிட்டேன், அந்த உன்னோட கேள்வியை முடிச்சு கட்டிட்டேன்.
இல்லை நான் வந்து பாஜக அதிமுக சேர்ந்திருந்தா யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னு நான் அந்த ரிசல்ட்டுக்குள்ள போக விரும்பல. பட் பாஜக அதிமுக கூட்டணி முறிவுக்கு அண்ணாமலை காரணமா எடப்பாடி காரணமா?
ரெண்டு பேரும் காரணம். சீட் தகராறு தான் காரணம்.
ம்
அண்ணாமலை 12 சீட்டு கேட்டாரு, 10% ஓட்டுக்கு மேல எடுத்து காட்டுறேன்னாரு. சேர்ந்தா ஜெயிக்காதுன்னாரு அண்ணாமலை.
ம்
ஈரோடு கிழக்கு நாங்க பூத் வைஸ் அனலிசிஸ், நான் இப்போ இன்னைக்கு கூட அந்த கேஸு நான் எனக்கு அட்டன் பண்ண முடியல, வந்திருக்கு களத்துக்குள்ள. அதுல எனக்கு இவர் CV Shanmugam Edappadi Palaniswami தூண்டுதல போட்ட கேஸ்ல நாங்க கொடுத்த ரிப்போர்ட்ல தான் மோடி பிஎம்ஓ முடிவெடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வெள்ளாள கவுண்டர் மத்தியில 65% வாக்கு, வன்னியர் மத்தியில 65% வாக்கு இருக்குது. ஆனா பறையர், அருந்ததியர், நாயுடு, செங்குந்தர்ல 10-12% வாக்கு கூட இல்லை. அவருக்கு கூட கூட்டணி சேர்ந்தா வெரி நெகட்டிவ் நான் வெள்ளாள கவுண்டர் போலரைசேஷன் வருங்கிற அண்ணாமலை டெல்லி கொடுத்த ரிப்போர்ட்ல தான் டெல்லி முடிவு பண்ணிட்டாங்க சீட்டு வராதுன்னு. அதே மாதிரி எங்க டீம் வந்து நான் வன்னியர் போலரைசேஷன் வரும், அது சீட்டு வராதுங்கிறதெல்லாம் தான் வெற்றி பெற முடியாதுன்னு முடிவு கட்டினாங்க. வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லும் போது நம்ம எடுக்கக்கூடிய சீட்டுக்கு தக்கன 12 MP சீட்டு தந்தா என்னன்னு கேட்டாங்க. அவர் 6க்கு மேல தர முடியாதுன்னாரு. அதனாலதான் முடிச்சு.
நான் ஏன் கேட்கிறேன்னா, நீங்க தந்தி டிவியில் பிரதமர் மோடியோட பேட்டின்னு பார்த்துருப்போம். அவர் அதில் தெரிய சொல்றாரு, எங்களோட கூட்டணி வேணாம்னு சொன்னது அதிமுகவுக்கு தான் நஷ்டம் அப்படின்னு அவர் போல்டா லைன் சொல்றாரு. அப்படின்னா அதிமுகவுடன் கூட்டணி இவர்கள் வேணும்னு தான் நின்னாங்க, அதிமுக தான் வேணாம்னு சொல்லிட்டு போனாங்க.
கண்டிப்பா 6 சீட்டுக்கு மேல தரமாட்டேன்னு தானே அவர் சொன்னாரு.
ம்
அதுதான் நான் சொல்றேன். இவங்க 12 சீட்டு கேட்டாங்க. ஒருவேளையில அவரு 6க்கு மேல ஒண்ணு கூட ஷூட் அப் பண்ணலையே, அதோட ஒண்ணு கூட ஏறி வரலையே.
ம்
இவங்க 12 கிலோ இறங்கி வந்திருப்பாங்களே, நீ 6க்கு மேல ஒன்னாவது இறங்கி வந்திருப்பீங்கன்னா, நீ 6 கிலோ 1 இறங்கி வந்திருப்பீங்கன்னா இவங்க 9 வந்திருப்பாப்புல.
ம் ம்
நீ 7ன்னு சொன்னா ஓகே, இவங்க 8 இல்லை 7ன்னே ஒத்துட்டு போயிருக்கலாம்.
ம்
நீ வெறும் 6ங்கிறத தாண்டி ஒரு இஞ்சி நகர மாட்டேன்னு ஸ்டெப்பானா நின்னது தானே அது முறிஞ்சுது.
ம்
இப்போ என்னாச்சு, எடப்பாடிக்கு 20, என்டிஏக்கு 18ன்னு ஆயிப்போச்சு. இதுல நீங்க பாராளுமன்றம் பாராளுமன்றங்கிறீங்க, அதுலயும் ஹரியானா மகாராஷ்டிராவில் பாராளுமன்றத்தோட அசம்பிளி மேல ஏறி வந்துட்டு.
ஓகே, இதில் ஃபைன். இப்போ நீங்கள் அந்த 20-18ன்ற அந்த பாயிண்ட்ல வந்து இப்போ அண்ணாமலை கொடுக்குற ஃபேமா வந்து பாஜக தில்லி தலைமையும் இங்கே தமிழகத்தில் மற்ற தலைவர்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நான் ஏன் எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ 26ல் வந்து ஒரு ராஜ்யசபா தேர்தலும் வருது. ராஜ்யசபா நான் சீட்டு தரேன் உங்களுக்கு, நீங்கள் ராஜ்யசபா எடுத்துக்கோங்க, எனக்கு இதில் சட்டமன்றத்தில் கூடுதலாக சீட்டு கொடுங்க, அந்த அந்த பேசிஸில் டிசைட் பண்ணலாம்ல.
ஒரு ராஜ்யசபாக்காக 10 MLA வேணா குறைச்சிக்குவாங்க, அவ்வளவுதான்.
ம்
90 எம்எல்ஏ போயில 80 எம்எல்ஏ கேட்பாங்க.
ம்
80 கொடுத்துருவாரா?
80 என்டிஏ.
என்டிஏ கொடுத்துருவாரா?
என்டிஏ அது பாஜக பாமக சேர்த்து.
கொடுக்க மாட்டார். அவர் கொடுக்க மாட்டார். ராஜ்யசபாவும் கொடுக்க மாட்டார், 80 எம்எல்ஏ டிக்கெட்டும் கொடுக்க மாட்டார். அவர் 18% கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு நஷ்டம்னு நினைக்கிறாரு. உள்ள வந்தாலும் தோக்கும்னு நினைக்கிறாரு. தோத்தம் பிறகு தன்னை அதிமுக தலைவர் பதவியிலிருந்து தூக்கி போட்டுருவாங்க. ரவீந்திரன் துரைசாமி போன்றவங்கெல்லாம் முடிவு எடுத்துட்டான்னா கடைசி வர ஃபைட் டு the finish பண்ணுவான். என்ன ரூபத்துல அவரை வீழ்த்த முடியுமோ அடுத்தாலையும் போவான்னு அவருக்கு தெரியும்.
சரி, ஓகே. அதே மாதிரி இப்போ அண்ணாமலை கிட்ட என்னன்னா, ஒரு சில ஸ்டாண்ட்ஸ் அண்ணாமலை உறுதியா இருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னோன்னா, இப்போ பரந்தூர் விமான நிலைய விஷயத்துல விஜய் போய் பேசினதுக்கு வந்து திமுகவுக்கு டிஃபென்ஸ்ல அந்த விமான நிலையத்தை டிஃபெண்ட் பண்ணி வந்து சொன்னாரு, அவர் வேற சைட்டை நீங்க தான் சொல்லணும், வேற எந்த சைட் வேணும்னு. அந்த மாதிரி விஷயத்துல அண்ணாமலை கிளியர் கட்டா சென்ட்ரல் கவர்மெண்டோட பாலிசி என்னவோ அதுல ஸ்டாண்டர்ட் இருந்தார். ஆனா இவங்க தமிழக அரசை கண்டித்து மற்ற போராட்டங்கள்லாம் இவர் முன்னெடுக்கும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் இவருக்கு ப்ராப்பரா பேக்கிங் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்களுடைய பார்வை வந்து ப்ரோ டிஎம்கே, அங்க சில டிஎம்கேயோட கொஞ்சம் மைல்டா போற மாதிரி தான் தெரியுது.
அவங்களுக்கு காங்கிரஸ் எதிரி இல்லைங்க. இங்க உள்ள பார்ட்டி கேடர்ஸுக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி காரங்களுக்கு திமுக எதிரி. அப்ப அவங்களுக்கு காங்கிரஸ் தான் மேல உள்ளவங்களுக்கு எதிரி, திமுகவோட காங்கிரஸ் தான் எதிரி.
ம் ம் ம்
இங்க உள்ளவங்களுக்கு திமுக தான் எதிரி. காங்கிரஸ் ஒரு பொருட்டாட்டே அவன் நினைக்க மாட்டான்.
ம்
அது என்ன கட்சி இருக்கு என்ன இருக்குன்னு 10 எம்பி இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணும் இல்லாதவன் 10 எம்பி வந்துட்டானே ஸ்டாலினை வச்சுன்னு தான் அவங்க என்ன ஓட்டம் போகும்.
ம்
ஸோ இதை வச்சுதான் சில முடிவுகள் இருக்கும். நம்ம நுணுக்கமா இதை தெரிஞ்சதுனாலையும் மோடிக்கு எது நன்மணி பார்க்கறனாலே நாம சொல்றது அதில் எடுபடுது.
பாஜக இப்போ 11% வரைக்கும் வளர்ந்துருக்குன்னா அதுல ஒரு முக்கிய ரோல் வந்து அண்ணாமலை லாஸ்ட் 3 இயர்ஸாக ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ண பாலிடிக்ஸ் தான். இப்போ அதே பாலிடிக்ஸ் இவர் கண்டினியூ பண்ணும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதை ப்ராப்பராக சப்போர்ட் வராமல் அதை அந்த இஷ்யூஸை டைல்யூட் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டிஸ் அவங்க இறங்குனாங்கன்னா அப்போ அண்ணாமலை லீடர்ஷிப் பாதிக்கப்படும்ல.
நேஷனல் பார்ட்டிஸ்ல இதெல்லாம் பேர் பண்ணி தான் போகணும். அண்ணாமலை ஒதுங்கி நிற்கும் போது ஸ்டாலின் அந்த கலைஞர் நினைவிடத்துக்கு வாங்கன்னு கூப்பிடும்போது போகத்தானே செய்தார். ஏன்னா நம்பர் 2 ராஜ்நாத் சிங்கே வரும்போது நான் போக மாட்டேன்னு அண்ணாமலை சொல்ல முடியாது. அதுதான் சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள வித்தியாசத்தை சொன்னேன். சீமான் இண்டிவிஜுவல் லீடர். இன்னைக்கு கனிமொழி பேசுனதுக்கு எகிரி அடிச்சிருக்கிறாரு.
ம்
அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு இது வந்துன்னா கொஞ்சம் நிதானிச்சு தான் அந்த இதை பண்ணுவாரு.
ம்
ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. கனிமொழி இல்லை இன்னொரு இதுன்னா கொஞ்சம் நிதானிச்சு தான் ஒரு 360 பார்த்து தான் பண்ண முடியும். அந்த இடத்துக்குள்ள ஹெவியா ஆன்டி டிஎம்கே பண்ணவர் கலைஞர் நினைவிடத்துக்கு ராஜ்நாத் சிங் போகும்போது போக வேண்டியது இருக்குது இல்லையா? This is the nature of national party president. But Annamalai powerful president. That's also true.
okay. But இப்போ வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாதது பாஜக போட்டியிடலை, ஓகே. பட் அண்ணாமலைக்கு அது இந்த டிசிஷன் வந்து ஒரு ப்ளஸ்ஸா மைனஸா இண்டி லீடர்ஷிப்புக்கு ஈரோடு கிழக்குல போட்டியிடாதது
என்டிஏக்கு இது மைனஸ்.
என்டிஏ?
இதுதான் தெரியாம இங்க கூமுட்டைங்க, அரசியல் அறிவிலிகள், தற்குறிகள், பாஜக போட்டியிடல சீமான் ஏறி நிற்கிறான் போல்டா நிற்கிறாங்கிறது கூட என்டிஏ போட்டியிட கூட தெரியாம தற்கொலைத்தனமா அவன் RSS கழிஞ்சிக்கிட்டும் கோலத்தனமா, RSS கழிஞ்சிக்கிட்டும் கோலத்தனமா இருக்கிறவன் முட்டாள்தனமா கருத்துக்களை பதிவிட்டு இருக்கிறான். சீமானுக்கு பெரிய பிளஸ், என்டிஏக்கு மைனஸ். இது அமித்ஷா இதை போடணும்னு தான் சொல்லியிருப்பாரு.
இப்போ அது போடணும்னு சொல்லி போடாத அண்ணாமலைக்கு மைனஸ் தானே?
அண்ணாமலைக்கு மைனஸ்னா கோர் கமிட்டி இருக்கு, நேஷனல் பார்ட்டி செயற்குழு இருக்கு, அவங்க முடிவெடுக்கணும். அதுல பலர் கூட்டணி வேணும்னு நினைப்பாங்க.
ம்
ஸோ பல இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது இல்லையா அந்த இதுக்குள்ள. தமிழிசைக்கு எதிராக ஆர்கே நகர்ல பொன்னாரு, இலகணேசன், தென் ஹெச் ராஜாலாம் இருந்ததுனால தானே சீமான் அதில் எழும்பினாரு.
சரி, ஓகே.
நீங்க கரெக்டா ஒர்க் அவுட் பண்ணியிருந்தா ஒரு கேண்டிடேட்டை போட்டு பாஜக எல்லாரும் ஒருமுகமா நின்னா ஜெயலலிதாவுக்கு மரண பிறகு இந்துத்துவ வாக்குகள் தமிழ் தேசிய வாக்குகளோட அதிகம்னு நிரூபிச்சிருக்கலாமே. அப்ப தமிழிசையை நீங்க காலி பண்றோம்னு நினைச்சு எல்லாரும் போனனால தானே சீமான் 1% இருந்து எழும்பி இன்னைக்கு 8.2க்கு வந்துட்டாப்புல. அதே மாதிரி நீங்க இந்த இடத்துக்குள்ளேயும் வந்து பல உள்கட்சி முரண்களால நீங்க அண்ணாமலை விக்கிரவாண்டியில கேண்டிடேட்டை போட்டு சாதிச்சாரு. எடப்பாடியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நத்திங், ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு சொல்லி 30% வாக்க டாக்டர் ஐயா 50 பூத்துல லீட் காட்டினாரு. அந்த கேண்டிடேட் அண்ணாமலை தான் அனௌன்ஸ் பண்ணாரு. ஆனா என்டிஏ வந்து ஈரோட்ல நிற்காததுக்கு என்ன காரணத்தை சொல்லுவீங்க?
இல்லை சார், இப்போ இல்லை அங்கே காரணத்துக்கு வரேன்.
இத
இப்போ நீங்கள் வந்து
அப்போ தமாக அந்த இடத்துல சொதப்புறாங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க ஒரு 2 நாள் முன்னாடி, இந்த மாதிரி பிஜேபி நின்று இருந்தால் உறுதியாக 2வது இடம் வந்திருக்கும்.
பிஜேபி நின்று இருந்தா அவங்களுக்குள்ள அட்வான்டேஜ் என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பணபலம், நார்த் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க, அருந்ததியர் ஓட்டு இருக்குது அவங்களுக்கு, வெள்ளாள கவுண்டர் ஓட்டு இருக்குது. அண்ணாமலை எடப்பாடி நிற்காத போது வெள்ளாள கவுண்டர் ஓட்டு வந்து ஒரு பெரிய இதா இருக்கும்.
ஆ
கண்டிப்பா சீமான வளர்த்து விட்டது தமிழக பிஜேபி ஆர்கே நகர்ல தினகரன், கமலஹாசன், எடப்பாடி. இப்போ எடப்பாடி விக்கிரவாண்டியில, இங்க ஈரோடு கிழக்குல எடப்பாடியும் என்டிஏயும். நான் அண்ணாமலை பேரை ஏன் சொல்லலைன்னு சொல்றீங்க? எனக்கு இது எடப்பாடி ஒற்றை தலைமைன்னு சொல்றேன். நிக்காதது சீமானுக்கு பெரிய பிளஸ். இது RSS எதிர்த்து முதுகலம் பெற்ற கோழைத்தனமான கழிஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியல. சீமான்
ஓகே சார், நான் அங்கே தான் வரேன்.
நின்னதுனாலதான் கமலஹாசன் தினகரனையும் விக்கிரவாண்டி, நாங்குநேரி, ஆம்பூர், வேலூர், வாணியம்பாடியில களத்துக்குள்ள நின்று மக்களை நம்பி மக்கள்ல ஒருத்தனா, அது இந்து மக்களோ, கிறிஸ்டின் மக்களோ, முஸ்லீம் மக்களோ, ஷெட்யூல் காஸ்ட் மக்களோ, வன்னிய மக்களோ, பறையரோ, தேவேந்திரகுல வேளாளரோ, முக்குலத்தோரோ, வெள்ளாள கவுண்டரோ, இந்த மக்கள் வந்து நிக்காயாங்கிறதுனாலதான் கமலஹாசன் தினகரனையும் மீறி எழும்பியிருக்காப்புல. அதே ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு என்டிஏ நிக்காதது சீமானுக்கு பெரிய பிளஸ். 26ல கோட்டை விட்டது என்டிஏ. இது எனக்கு தெரியுது, அமித்ஷாவுக்கு தெரியுது, மோடிக்கு தெரியுது, பாஜக லீடர்ஸ் தெரியுது.
அதுதான் சார்.
இங்க பிஜேபியை கண்டு கதறிட்டு பதறிட்டு இருக்கக்கூடிய கோழைகளுக்கு தெரியல, கோழைகளால அதை சொல்ல முடியல.
ஓகே
என்ன RSS சொல்லக்கூடிய அந்த கோழைகளை தான் நெத்தி அடியா அடிக்கிறேன். கோழைகள்பா நீங்கள்லாம், இந்த உண்மை கூட தெரியாத கவர்ட்ஸ்பா நீங்கள்லாம்.
சார், சார் அந்த லைன் தான் சார் கொஸ்டின். நான் அங்கே தான் கேட்க வரேன் உங்களை. இப்போ நீங்களே சொல்லியிருக்கீங்க பொலிட்டிக்ஸ் ஹை ரிஸ்க் பிஸ்னஸ்னு.
Yes, high risk business.
இப்போ என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வேளை என்டிஏ கேண்டிடேட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஈரோடில், இது ஈரோடு ஈஸ்டில், பார்லிமெண்ட்ல ஈரோடு ஈஸ்டில் என்னாச்சு, நாம் தமிழரோட கம்மியாக தான் அந்த தமாக கேண்டிடேட் ஓகே ஈக்குவலாக வந்திருக்காங்க.
ஈக்குவலா வந்திருக்காங்க.
ஒருவேளை சீமான் அதிக ஓட்டு எடுத்து ரெண்டாவது வந்துட்டான்னா பிஜேபிக்கு பெரிய செட்பேக்காக வந்துடுவேன். அப்போ ரிஸ்க், அவங்க ரிஸ்க் எடுக்கல.
எஸ், ரிஸ்க் எடுக்காதான் சீமானுக்கு எதை பற்றியும் கவலை இல்லாம மக்களை நம்பி நிற்கிறேன், தோக்குறேன் ஜெயிக்கிறேன் கவலை இல்லை.
ஓகே, சீமான் நின்னது அச்சீவ்மெண்ட், அது ஓகே.
அதுதான் சீமான் வளர்றான்.
சீமான் வளர்ச்சிக்கு நீங்க சொன்ன இது ஒரு காரணம், நான் இல்லைன்னு மறுக்கல.
இது முக்கிய காரணம் வம்சி.
பல ரீசன்ஸ் அவர் தனிச்சு போட்டி எடுத்த மெயின் காரணம் நான் கருதுவேன்.
தனிச்சு போட்டியிடுறது 234லயும் 39லயும் போட்டியிடுறதும்.
சரி, அது ஒன்று. பட் இந்த மாதிரி இடைத்தேர்தலில் கமிட்டடாக நிற்கிறாரு.
இது RSS கண்டுகிட்டு பினாத்திக்கிட்டு அலறிட்டு இருக்கவங்களுக்கு இது புரியாது.
சரி, ஓகே, அவருக்கு ஓகே. இப்போ அவருக்கு வந்து இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை டெக்னிக்கலாக. அவர் இந்த மாதிரி இடைத்தேர்தல் கன்சிஸ்டண்டாக கண்ட ஸ்டாண்டு தான்.
அதனாலதான் 1ல இருந்து 8க்கு வந்திருக்காரு.
சரி, ஓகே. இப்போ ஆனால் பிஜேபிக்கு வந்து 11% இந்த பர்செப்ஷன் நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு கம்பல்ஷன் இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க மூணாவது போயிருந்தா அதே பெரிய செட்பேக் இல்லை, அந்த ரிஸ்க்கை எப்படி எடுப்பாருங்க?
மூணாவது போறதுக்குள்ள வாய்ப்பு குறைவு வம்சி. வெள்ளாள கவுண்டர் இருக்காங்க, அண்ணாமலை வெள்ளாள கவுண்டர்ல பிரேட் ஆஃப் வெள்ளாள கவுண்டர்னு வர்றாரு. அருந்ததியர்கள் இருக்காங்க, புறமொழியாளர்கள் இருக்காங்க, போயர் ஓட்டர் இருக்காங்க. ஸோ அங்க தமாக நின்னுதான் ஈக்குவல் ஓட்டுல வந்திருக்குது. தாமரை நின்னா இந்த இதுக்குள்ள டெல்லி ரிசோர்சஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்குள்ள என்னன்னா ஆர்கே நகர்ல காலவாரி விட்டது மாதிரி இங்கேயும் உள்கட்சி முதல்ல காலவாரி விட்டுறலாம். திடீர்னு களத்துல நிற்கும் போதே ஜி.கே. வாசன் போன்றவங்கெல்லாம் வந்து நாளைக்கு ஒன்றிணைய வேண்டும், அதிமுக பாஜக ஒன்றிணையம்னு அப்படி வெடிகுண்டை தூக்கி வீசி அந்த தொண்டர்களுக்கு ஸ்பிரிட்டை வந்து காலி பண்ணிடலாம். இப்படிப்பட்ட பல அம்சங்கள்ல ஒரு கலெக்டிவ் பிளஸ் அண்ட் மைனஸை பார்த்து நிற்க முடியாம போனது மைனஸ் தான்.
சரி சார், ஹைப்போதெட்டிக்கல் இப்படி கேள்விக்கலாம்.
கேளுங்க,
ஒருவேளை அதிமுக கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா அப்ப பிஜேபி நின்று நினைக்கிறீங்களா?
அதிமுக கண்டஸ்ட் பண்ணா கண்டிப்பா அண்ணாமலை நின்றுப்பார். அதிமுக டெபாசிட் இழக்க வைக்கணுங்கிறதுல அவருக்கு குறியா இருந்திருப்பாரு. அவர் வந்து ஒரு வரையில ரெண்டு வாழ் இருக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணாதான் நாம எதிர்காலத்துல முதலமைச்சராக வர முடியுங்கிறதுல அண்ணாமலை தெளிவா இருக்கிறாரு. அது சரியான ஸ்ட்ராட்டஜி. அதே காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற ஐயா சொன்ன வார்த்தையில திராவிட கட்சியாட்டு நினைச்சு எடப்பாடியும் காலி பண்ணாதான் நம்ம மீண்டும் ஒரு தேசிய கட்சி நம்ம மண்ணில் ஆட்சிக்கு வர முடியும், அதோட முதலமைச்சராக வர முடியும்னு அண்ணாமலை கருதுறாரு. அது சரியான வியூகமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அண்ணாமலை வந்து இந்த லாஸ்ட் 6 மந்த்ஸா இன்னொரு பெரிய இதுன்னா ஸ்டான்ஸ் என்னன்னா, சீமானை பல இடங்கள்ல அண்ணாமலை வந்து கொஞ்சம் சாஃப்டா இருந்து சீமான் சொல்ற கருத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு அவரை கான்ட்ரவர்ஷியா சொன்னாதான் நல்லா அவர் வேற அர்த்தத்தை சொல்லியிருப்பார், அந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஐசோலேட் ஆகக்கூடிய ஒரு கட்சியாட்டு பாஜக இருக்குது. பாஜகவே மைனஸ்ன்னு பலரும் பேசுறாங்க, சீமான் உட்பட. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடருவாங்க. எடப்பாடி 18% கிறிஸ்டின் முஸ்லீமுக்காக பாஜகவை ஒரு தீண்டத்தகாத கட்சி மாதிரி நடத்துறாரு. ஜெயக்குமார், சி.வி. சண்முகம் எல்லாம் ஒரு 8% வந்து ஒரு ஃபோல்ட்ஸை நாளைக்கு நிதிஷ்குமார் மாதிரியோ மாயாவதி மாதிரியோ மோடி அதை கன்சிடர் பண்ணி ஒரு வியூகம் எடுத்தாருன்னு சொன்னா அதை ஃபெசிலிட்டேட் பண்ணலாங்கிற எண்ண ஓட்டம் எண்ண ஓட்டம்
இல்ல, அந்த மோடி கன்சிடர் பண்ண, பட் இவர் சைடுல இந்த ப்ரொபோசல் போகுமா போகாதா?
அதெல்லாம் கலெக்டிவ் டிசிஷன் தான் வரும். அது வந்து there are so many ifs and buts, we need not rush to any conclusion.
Okay sir, பார்ப்போம் அண்ணாமலையோட அடுத்த கட்ட அரசியல் எப்படி போகுதுன்னு. இணைஞ்ச ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி.